வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா வெள்ளி விழா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வழுக்கி கொண்டு ஓடும் பென்ஸ் காரில் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த சபேசனின் நினைவுகள் பின்னோக்கி ஓடின. கால் நூற்றாண்டுக்கு பிறகு தன் சொந்த ஊருக்கு வரும் கட்டாயம் இப்போது அவனுக்கு ஏற்பட்டு விட்டது. மறுத்திருக்கலாம், ஆனால் மனதில் ஒரு சபலம். எனவே வர்றேன் என்று வாக்கு கொடுத்து விட்டான். கல்யாணி அவன் வர்றேன் என்று சொன்னதை அவளுக்கு தந்த வரமாக எடுத்துக்கொண்டு நச்சரித்தாள். மனைவியை திருப்திப்படுத்துவதற்காகவாவது சென்றே ஆக வேண்டிய கட்டாயம். அடடா, இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் தான் எத்தனை மாற்றங்கள்! சாலையின் இரு பக்கங்களிலும் பச்சை பசேல் என்ற வயல்கள், உயர உயரமான மரங்கள், காவிரி நதியின் உப கால்வாய் அளித்த உபயத்தால் கண்ணுக்கினிய காட்சிகளாய் மின்னின. என்னங்க பேச மாட்டேங்கிறீங்க? கணவனின் காதருகே கிசுகிசுத்தாள் கல்யாணி. கல்யாணி கருப்பாய் இருந்தாலும் மினுமினுத்தாள். கட்டு குலையாத உடம்பு, மூக்கில் அமர்ந்திருந்த வைர மூக்குத்தி டால் அடித்தது. அவளை பார்க்கும் போதெல்லாம் சபேசனுக்கு கோயில் சிற்பம்தான் ஞாபகத்துக்கு வரும். என்ன பேசணுங்கிற? நான் என்ன உங்களை பொதுக்கூட்டத்துல பேச சொல்றேன் என்று சொல்லிவிட்டு தான் பெரிய நகைச்சுவையை உதிர்த்து விட்டது போல உடல் குலுங்க சிரித்தாள். சபேசன் பற்றற்றவனாய் உட்கார்ந்திருந்தான். இத பாருங்க, நீங்க பேசலன்னா நான் தூங்க ஆரம்பிச்சிடுவேன் பயமுறுத்தினாள் கல்யாணி. ஐயோ வேண்டாம், அப்புறம் குரட்டை விட ஆரம்பிச்சிடுவேன் என்று அலறினான் சபேசன். கல்யாணியை திருமணம் செய்து கொண்டதையே தன் வாழ்வில் ஏற்பட்ட விபத்தாக நினைப்பவன் சபேசன். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்பார்கள். ஆனால் சபேசனை பொறுத்தவரை திருமணம் என்பது கல்லூரியில் நிச்சயிக்கப்படுகிறது என்று நினைத்தான். காட்டுப்புதூரை கிராமம் என்றும் சொல்ல முடியாது, சிறு நகரம் என்றும் சொல்ல முடியாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருந்த அந்த ஊரில் ஒரு உயர்நிலை பள்ளி, ஒரு கலை கல்லூரி எல்லாம் இருப்பதற்கு காரணமே அந்த ஊர் மிராசுதாரர் தான் காரணம். அந்த மிராசுதாரருக்கு ஒரே ஒரு மகள். அது என்ன பொருத்தமோ அவளும் சபீசன் படிக்கும் வகுப்பிலேயே படிக்க நேர்ந்தது. ஆறாம் வகுப்பில் இருந்து பள்ளி இறுதி வகுப்பு வரை ஒரே வகுப்பில் ஒன்றாக படித்தாலும் மிராசுதாரரின் மகள் கவிதாவிடம் ஒரு வார்த்தை பேச முயன்றதில்லை சபேசன்.
பொதுவாக பணக்கார பெண்கள் படிப்பில் மக்காக இருப்பர். ஆனால் கவிதா விதிவிலக்கு. சபேசனுக்கு சவால் விடுபவளாக இருந்தாள். ஏழை வீட்டு பையன் சபேசன் இரவு பகலாக படித்து வாங்கும் மார்க்கை வகுப்பில் நடத்தும் பாடத்தை கவனமாக கேட்டு மனதில் இருத்தி நிறைய மார்க் வாங்கி விடுவாள். பள்ளி ஆண்டு விழாவென்று பார்க்க வேண்டுமே, சபேசனும் கவிதாவும் போட்டி போட்டுக்கொண்டு பரிசுகளாக வாங்கி குவிப்பர். பள்ளி இறுதி தேர்வின் கடைசி நாள். கடைசி ஆளாக வெளியே வந்தான் சபேசன். வெளியே மரத்தடியில் கவிதா காத்திருப்பதை பார்த்தான். அவன் கால்கள் அவனை அறியாமலேயே அந்த இடத்துக்கு நகர்ந்தன. அவன்தான் முதலில் பேசினான். நன்றாக தேர்வு எழுதியிருக்கீங்களா? அவனை ஏறிட்டு பார்த்தாள் கவிதா. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கவிதா அமைதியாகவே சொன்னாள். என்கிட்டயா? உடம்பு படபடக்க கேட்டான் சபேசன். ஆமா, உங்ககிட்ட தான். பேசலாமே என்ற சபேசனின் படபடப்பு கொஞ்சம் குறைந்தது. இப்ப வேண்டாம், நாளைக்கு நம்ம வகுப்பு மாணவர்களுக்கு பிரிவு உபச்சார விழா இருக்குல்ல, அதுக்கு நீங்க வருவீங்க இல்லையா? ஆமா, கொஞ்சம் முன்பாகவே வந்து லைப்ரரியில எனக்காக காத்திருங்களேன், பேசலாம். சரி என்று அவன் சொல்வதற்கும் கவிதாவை அழைத்து போவதற்கு கார் வந்து அங்கு நிற்பதற்கும் சரியாக இருந்தது. சபேசனுக்கு கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கவிதாவின் வார்த்தைக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்காமல் தன் ஓட்டை சைக்கிளை மிதித்து கொண்டு வீட்டுக்கு ஓடினான். சபேசனுக்கு பெற்றோரும் இல்லை, சொந்த வீடும் இல்லை. சகோதரியின் தயவால் படித்து கொண்டிருந்தான். அவன் சகோதரிக்கு இவன் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். இவன் கொஞ்சம் படித்த பின் மின்சார இலாகாவில் இருக்கும் தன் கணவனிடம் சொல்லி ஒரு வேலையை வாங்கி கொடுத்து அவன் தலையில் தன் மக்கு மகளை கட்டிவிக்க வேண்டும் என்பதே அவளுடைய ஆசை. ஆனால் சபேசனுக்கு வேறு ஒரு ஆசை இருந்தது. பொறியியல் படிக்க வேண்டும், பெரிய மேதையாக வர வேண்டும் என்று எண்ணியிருந்தான். அவன் ஆசைக்கு குறுக்கே மண் அள்ளி போட கவிதா காத்திருப்பது தெரியாமல் மறுநாள் சொன்னபடி லைப்ரரியில் காத்திருந்தான் சபேசன். கவிதா வந்தாள். என் பின்னாலேயே வாங்க என்று அவன் காதுக்கு மட்டும் கேட்குமாறு கிசுகிசுத்து விட்டு நடந்தாள். சபேசனும் பின்தொடர்ந்தான். லைப்ரரியின் மூலையில் ஒரு இடம், ஒரு நாற்காலியில் அவள் உட்கார்ந்தாள். கொஞ்சம் தள்ளி சபேசன் உட்கார்ந்தான். இப்போதுதான் முதல் முறையாக நேருக்கு நேராக கவிதாவை பார்த்தான். கவிதா அழகானவளாகத்தான் இருந்தாள். சாட்டை பின்னலும் ஜாதி பூவும் மை தீட்டிய விழிகளுமாய். சபேசனுக்கு இது ஒரு புது அனுபவம். ஆர்வத்தோடு அவளை பார்த்தான்.
மேல என்ன பண்ண போறீங்க என்று கேட்டு சபேசனின் கனவை கலைத்தாள் கவிதா. அவள் கேட்டது என்னவென்று புரியாமல் விழித்தான். புரியலையா? தலையாட்டினான் சபேசன். பள்ளி இறுதி வகுப்பு முடிஞ்சுடுத்தே, அப்புறம் என்ன பண்ண போறீங்க? திருச்சிக்கு போய் கல்லூரியில சேரப்போறேன். ஏன், நம்ம ஊர்ல கல்லூரி இல்லையா? இது கலை கல்லூரி, நான் இன்ஜினியருக்கு படிக்க போறேன். அப்படியா என்று கேட்ட கவிதாவின் குரலில் ஏக்கம் ஏமாற்றம் எதிரொலித்தன. நீங்க என்ன பண்ண போறீங்க? சபேசன் ஒப்புக்காக கேட்டு வைத்தான். எங்க வீட்டுல வெளியூருக்கு சென்று படிக்க என்னை அனுப்ப மாட்டாங்க, அதனால இங்கேயே தான் படிச்சாகணும். அவள் குரலில் இருந்த விரக்தி அவனை சிந்திக்க வைத்தது. அடுத்த நொடி அவன் எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. கவிதா அவன் அருகே வந்து நின்று அவன் கை மீது தன் கையை வைத்து அழுத்தி பற்றி கொண்டு கெஞ்சினாள். சபேசன், எனக்காக உங்க முடிவை மாத்திக்கிட்டு இங்கேயே படிங்க. அவன் யோசிக்கும் முன்பே யாரோ வரும் சப்தம் கேட்கவே சடுதியில் அந்த இடத்தை விட்டு அகன்றாள் கவிதா. கவிதாவின் வேண்டுகோள் எதுவும் சபேசனை பாதிக்கவில்லை. அந்த நிகழ்ச்சியை சபேசன் மறந்து போய்விட்டான். ஆனால் அவனுடைய துரதிர்ஷ்டமோ அல்லது அதிர்ஷ்டமோ அந்த விடுமுறை நாட்களில் பக்கத்து ஊர் தியேட்டருக்கு நண்பர்களுடன் படம் பார்க்க சென்றான். முதலில் பார்த்த படம் தேவதாஸ், அடுத்ததாக லைலா மஜ்னு. அந்த திரைப்படங்கள் விடலை பருவத்தில் இருந்த சபேசனை பெரிதும் பாதித்தன. அதன் விளைவாக அவன் உறங்கும் போதும் உட்கார்ந்திருக்கும் போதும் வண்ண வண்ண கனவுகள் வரலாயின. எல்லா கனவுகளிலும் கவிதா தோன்றி அவனை இம்சித்தாள். கவிதாவை சந்திக்க பலவாறு முயன்றான், முடியவில்லை. சபேசனின் காதல் ஜுரம் ஏறிக்கொண்டே போனது. திருச்சிக்கு போய் படிக்கும் முடிவை மாற்றிக்கொண்டான். ஊரே அதிசயப்பட்டது. மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேறிய சபேசன் டாக்டர் படிப்புக்கோ இன்ஜினியர் படிப்புக்கோ திருச்சி போவான் என்று எதிர்பார்த்தால் அந்த கிராமத்து கல்லூரியிலேயே சேர்ந்து விட்டான். கல்லூரி திறந்த இரண்டாம் நாள் சபேசனை தனியாக சந்தித்தாள் கவிதா. இரண்டு மாதத்தில் நெகு நெகுவென வளர்ந்திருந்தாள். பெரிய கண்களும் வளர்த்தியான உடம்பும் கொண்ட அவள் இப்போது உடையிலும் நடையிலும் தன் தோற்றத்தை மேலும் கவர்ச்சியாக்கி கொண்டிருந்தாள். இப்போது உங்களுக்கு திருப்தியா? சபேசனின் குரல் கணீர் என்று ஒலித்தது. எனக்கு தெரியும் நீங்கள் என் பேச்சை தட்ட மாட்டீர்கள் என்று. விழிகள் விரிய அவள் பேசிய அழகில் அவன் சொக்கி போய்விட்டான். அதற்கு பிறகு வந்த நாட்களில் அவன் தன் உடையில் நடையில் பேசும் பாவனையில் எத்தனையோ நளினங்களை சேர்த்து கொண்டான். நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் ஆண்டுகளாகி கல்லூரி இறுதி ஆண்டு தேர்வு நெருங்கிக் கொண்டிருந்தது. அவ்வப்போது பேச முடியாத நேரத்தில் எல்லாம் கவிதா தன் மன எழுச்சியை கடிதங்களாக்கி சபேசனுக்கு அனுப்பி வைப்பாள். கவிதாவுக்கு அவன் சளைத்தவன் இல்லை.
அவள் கடிதத்தில் அனுப்பும் கேள்விக்கு கண்ணின் ஜாடையிலேயே பதில் தரும் அளவுக்கு வல்லவனாகிவிட்டான். இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக புகைந்து மிராசுதார் காது வரைக்கும் சென்று விட்டது. அவர் வழக்கமான அப்பாக்களில் இருந்து வேறுபட்டவர். கோபப்படாமல் சிந்தித்தார். முள்ளை முள்ளால் எடுக்க திட்டம் தீட்டினார். தேர்வு முடியும் வரை காத்திருந்தார். அதற்கு மறுநாள் கவிதாவும் சபேசனும் சந்தித்து எதிர்காலம் பற்றி விரிவாக பேச திட்டம் போட்டிருந்தனர். அதற்கு அவசியமே இல்லாமல் போய்விட்டது. கவிதாவின் எதிர்காலத்தை தான் ஏற்கனவே மிராசுதார் திட்டமிட்டு விட்டாரே. தனக்குள்ள கல்லீரல் வியாதியை காரணம் காட்டி சிகிச்சைக்காக லண்டனுக்கு உடனே செல்ல வேண்டும் என்று கூறி தன் மனைவியையும் கவிதாவையும் கிளப்பிக் கொண்டு சென்று விட்டார். சொன்னபடி கவிதா வருவாள் என்று மறுநாள் கல்லூரி வளாகத்தில் சபேசன் காத்திருந்தான். மறுநாளும் காத்திருந்தான். மிராசுதாரின் பங்களாவை சுற்றி பார்த்ததில் ஏதும் தெரிந்து கொள்ள முடியாமல் பித்து பிடித்தவன் போலானான். தேர்வு முடிவு வந்தபோது கவிதா பறந்து போன விஷயம் தெரிந்தது. துரோகி என்ற வாய் நிறைய திட்டினான். சபேசின் சபேசனின் அக்காளுக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது. தம்பியிடம் கெஞ்சினாள். சபேசா, உன் அத்தாங்கிட்ட சொல்லிட்டேன், ஏதோ உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டார். வேலை கிடைச்சதும் வேணியை உன் கையில பிடிச்சு கொடுத்துட்டா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். வேணி என்று குறிப்பிட்டது அவளுடைய திருக்குமாரத்தியைத்தான். வெறுப்பாக உள்ளே வந்த சபேசன் மெதுவாக காவிரி கரைக்கு நடந்து போனான். காலார நடந்து கொண்டிருந்தவன் கண்ணில் பட்டது அந்த படகு கார். அருகே நெருங்கிய போது அறுபது வயதை தாண்டிய பெரியவர் அந்த கார் அருகே காத்து கொண்டிருப்பதை பார்த்தான். என்ன சாராச்சு? அவசரமா சேலம் போகணும், இந்த கார் மக்கர் பண்ணுது, டிரைவர் புதுசு, சுருக்கமாக சொன்னார். கார் அருகே நெருங்கி பார்த்தான் சபேசன். விஷயம் புரிஞ்சு போச்சு. ஓய்வான நேரத்தில் தன் மாமனுடன் மின்சார இலாக்காவில் வேலை செய்த அனுபவம் கை கொடுத்தது. டிரைவர் கொஞ்சம் நகருங்க. சபேசன் சட்டையை கழற்றிவிட்டு எதையோ முடுக்கி மற்றொன்றை திருக கார் என்ஜின் உயிர் பெற்று உருமியது. நன்றி தம்பி என்று அவன் முகத்தை பார்த்த பெரியவர், அடடே, உங்க புகைப்படத்தை எங்கேயோ பார்த்திருக்கனே என்று தலையை சொரிந்தார். முதல் மாணவன் என்ற தலைப்பில் பிரபல பத்திரிகை ஒன்று சபேசனின் பேட்டியை வெளியிட்டிருந்தது. ஒருவேளை அதை பார்த்திருப்பாரோ என்று சபேசனே நினைவுபடுத்தினான். ஓ, ஆமாமாமா, இந்த சின்ன கிராமத்துல உங்களை மாதிரி பிரகாசமான இளைஞனை பார்க்கறது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்குது.
என்று சொல்லியவாறே தம் சட்டை பையில் இருந்து விசிட்டிங் கார்டை எடுத்து சபேசனிடம் நீட்டினார். ஒரு வாரத்தில் சென்னைக்கு திரும்பி விடுவேன், அவசியம் வந்து பாருங்க. அந்த வார்த்தைக்கு மந்திர சக்தி இருந்திருக்க வேண்டும். அடுத்த வாரமே சபேசன் சென்னைக்கு கிளம்பினான். அந்த பெரியவர் கைலாசத்தின் பிரம்மாண்டமான அலுவலகத்தில் வியப்புடன் நுழைந்தான். அவனுக்கு என்ன அற்புத தகுதி இருந்ததோ உடனே ஒரு பெரிய பதவியை தூக்கி தந்தது. அதற்கு ஈடாக அவன் தலையில் தன் ஒரே மகள் கல்யாணியை கட்டியது. அவளோடு வாழ்க்கை நடத்தி ஆஸ்திக்கு ஒரு ஆணும் அன்புக்கு ஒரு பெண்ணும் பெற்று கொண்டது. தன் வாழ்க்கையை இயந்திரமயமாக்கி கொண்டது அனைத்தும் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உருண்டோடிய கதை. இடையிலே எத்தனையோ முறை கவிதாவின் நினைவுகள் வராமல் இருந்ததில்லை. அவளுடைய சுந்தர உருவ மனதில் நிழலாடியது உண்டு. ரொம்பவும் சிரமப்பட்டு மறக்க முயலுவான். தன் அக்கா குடும்பத்திற்கு நிரந்தர உதவி செய்ததோடு காட்டுப்புதூர் உறவையே கத்தரித்து கொண்டான். இப்போதுதான் படித்த கல்லூரியின் முதல்வர் ரொம்பவும் வற்புறுத்தியதால் கல்லூரியின் இலக்கிய சங்க வெள்ளி விழாவிற்கு வர ஒத்துக்கொண்டான். கல்யாணியும் அட்டை போல ஒட்டி கொண்டாள். திருச்சியில் இருந்து காரில் புறப்படும் போது அவனுக்கு ஒரு சபலம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கவிதாவை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தால் பலவந்தமாய் அவளை லண்டனுக்கு அழைத்து போய் யாருக்கோ திருமணம் செய்து வைத்து விட்டதாய் முன்பு கேள்விப்பட்டிருந்தான். கவிதா இப்போது எப்படி இருப்பாள்? காலம் அவள் அழகை அழித்திருக்குமா அல்லது மெருகூட்டி இருக்குமா? அவனால் கற்பனை செய்ய முடியவில்லை. காட்டுப்புதூர் சென்றதும் நேராக கல்லூரி விழாவில் கலந்து கொண்டான். அழகான சொற்பொழிவு ஒன்றை நிகழ்த்திவிட்டு திருப்தி பொங்க நாற்காலியில் வந்து அமர்ந்த போது எதேச்சையாக பார்த்தால் எதிரில் முன் வரிசையில் கவிதா. கூட்டம் எப்போது முடியும் என்று காத்திருந்து விரைந்து அவளை நெருங்கினான். அந்த சுந்தர முகத்தில் ஜீவன் இல்லாத புன்னகை. கவிதா, நலமா இருக்கியா? ஆ என்றாள். அருகில் இருந்த முதல்வர் இவன் காதில் மட்டும் படும்படி சொன்னார். திருமணமான மறுவாரமே கவிதாவின் கணவர் காலமாகிவிட்டார். துக்கத்தை மறக்க இந்த கல்லூரியில் வேலை செய்கிறார். உண்மையிலேயே இந்த வெள்ளி விழாவிற்கு உங்களை அழைக்க வற்புறுத்தியதே கவிதாதான். நல்லா பேசுனீங்க என்ற கவிதாவின் பாராட்டை ஏற்கும் மனநிலையில் அவன் இல்லை. அவள் கலகலப்பான சிரிப்பில் கவர்ச்சியை பார்ப்பது உண்டு. இப்போது அது காணாமல் போயிருந்தது. அவன் அருகே நெருங்கி ரொம்ப நன்றி என்றாள். எதற்கு? சபேசன் விழியை உயர்த்தினான்.
இந்த நாளை நினைவு வைத்திருந்ததற்கு. இது இலக்கிய விழா, வெள்ளி விழா நாள் மட்டுமல்ல, முதன் முதலில் என் காதலை உங்களிடம் சொல்லிய நாளும் இதுதான். நம் காதலுக்கும் வெள்ளி விழா நாள். வணங்கிவிட்டு கூட்டத்தோடு கரைந்து போனாள். என்ன அப்படி மரம் மாதிரி நிக்கிறீங்க, வாங்க போகலாம் என்று தன் கட்டை குரலில் கல்யாணி அவன் அருகே வந்து முதுகில் கையை வைத்து தள்ளிய பிறகே சுய நினைவுக்கு வந்தான் சபேசன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.